இது போன்ற சுவாரஸ்யமான புது புது தகவல்களை தெரிஞ்சுக்க Tamil Janam சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நம்மோடு இந்து முன்னணியுடைய தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியன் இருந்திருக்கிறார். சார், உயர்நீதிமன்றம் ஒரு முறைக்கு இரண்டு முறை உத்தரவிட்டு அந்த உத்தரவை நடைமுறைப்படுத்தவில்லை. இந்த தீபத்தூண்ல கார்த்திகை தீபத்தை ஏற்றுவதற்கு அரசுக்கு விருப்பம் இல்லையா, அல்ல அதிகாரிகளுக்கு விருப்பம் இல்லையா?
இல்ல, அரசு என்ன சொல்லுதோ அதை கேட்கக்கூடியவங்க தான் அதிகாரிகள். ஏன்னா அவங்க தனிப்பட்ட முறையில பேசும்போது எங்களுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, மன ரீதியில நாங்க வந்து தீபம் ஏத்தோன்னு தான் இருக்கிறோம், நாங்கெல்லாம் இந்துக்கள் தான் அப்படிதான் வந்து அதிகாரி சொல்றாங்க. அரசாங்கத்தினுடைய பிரஷர்னால இவங்க அனுமதிக்கு இல்லை. கோர்ட் இன்னைக்கு சொல்லி நீதிபதி கூப்பிட்டுருக்காங்க வரணும்னா அந்த கோயில் ஈயோ போகல. தொடர்ந்து வந்து பார்த்துட்டு இப்போ வந்து சா சாயந்தரம் அஞ்சு ஆறு அஞ்சுக்கு மத்திய போலீஸ் பாதுகாப்போடு மேல தீபம் ஏற்றணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான ஏற்பாடு இப்ப நடந்துட்டு இருக்குது, மேல போயிட்டு இருக்காங்க. இந்த அரசாங்கம் தொடர்ந்து வந்து இந்துக்களுக்கு விரோதமா இருக்குது அப்படி நமக்கு தொடர்ந்து இவங்க காமிச்சிட்டு இருக்காங்க. நமக்கு இந்த போராட்டமானது இந்த சட்ட ரீதியான போராட்டம், இந்துக்களுக்கு மாபெரும் வெற்றி. இந்த அரசாங்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு இதுல பதில் சொல்ல வேண்டியது இருக்கும். ஏன்னா முழுக்க முழுக்க இந்து விரோதம்னு ஒரு குறிப்பிட்ட இஸ்லாமிய சமுதாயம் கிறிஸ்துவ சமுதாயத்தினுடைய ஓட்டுக்காக இந்துக்கள் வந்து புதைச்சிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் இந்துக்கள் வந்து ஏமாளியா இருந்தாங்க. வருகின்ற காலத்துல நிச்சயமாக இதற்கு இவங்க பதில் சொல்ல வேண்டியிருக்கு இந்த அரசாங்கம் அப்படிங்கிறதா இந்துவனுடைய கருத்து.
அரசாங்கம் பதில் சொல்லணும், அதிகாரிகள் விருப்பத்தோடு இருந்தாங்க, அரசனுடைய அழுத்தம் தான் இதற்கு காரணம் சொல்றீங்க. இதனால நீதிமன்றத்தை உத்தரவுப்படி தீபத்தூண்ல Karthigai Deepam ஏற்றாதனால அந்த பகுதி ஒரு பதற்றமான சூழல் உருவாகி இருக்கிறது. பக்தர்கள் தடைகளை கடந்து அங்க போயிட்டு இருக்கிற காட்சிகளையும் பார்க்க முடிகிறது. இப்படி ஒரு நிலைமை ஏற்படுறதுக்கு யார் காரணம், ஏன்?
அரசாங்கம் தான் காரணம். அப்ப அதிகாரி என்ன பண்ணுவாங்க? அரசாங்கம் வந்து அதிகாரி உத்தரவு போடும்போது அவங்க வந்து அரசாங்கத்துடைய கட்டுப்பாட்டுல தான் காவல்துறையும் சரி அறநிலைத்துறையினுடைய அதிகாரிகளும் சரி அவங்களுடைய இதுல தான் இருக்காங்க. இது என்னன்னா இவங்க ஏற்கனவே சொல்ற மாதிரி இது இந்துக்களுடைய ஒற்று ஒற்றுமையாச்சு அப்படின்னா இது ஒரு பெரிய புரட்சி வெடிக்குன்னு சொல்றாங்க. அந்த மாதிரி வெடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். எல்லா பகுதியிலுமே தொடர்ந்து இந்த வேலை நடந்துட்டு இருக்குது. திண்டுக்கல்ல வந்து கோயில் பூஜை பண்ண முடியல. இது மாதிரி சென்னிமலையில கிறிஸ்தவ மலைன்னு சொல்றாங்க. இவங்க மேல எல்லாம் எந்த நடவடிக்கை எடுக்கல. தொடர்ந்து இவங்க வந்து இந்துக்கள் விரோதங்கிறது தெளிவா வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சிட்டு இருக்கு. இந்துக்கள் இப்போ விழிப்புணர்வு ஆகிட்டு இருக்காங்க. அதனுடைய இதுதான் இன்னைக்கு ஒரு இங்க ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி கொடுத்தாங்க. ஆறு மணிக்கு ஏற்றிருந்தாங்கன்னா ரொம்ப அமைதியா இருந்திருக்கும், ஒரு பிரச்சனையும் இருந்திருக்காது.
நன்றி சார், உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு. நம்மோடு.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one zero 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 nine.